என் அன்பு குழந்தையே, இன்று இந்த karuppan உனக்கு சற்று வித்தியாசமான பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன பதிவு என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயிராக நினைக்கின்ற உறவு ஒன்று உனக்கே தெரியாமல் எழுதி வைத்த ஒரு கடிதம் இந்த கருப்பனின் கைகளில் சிக்கி இருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் தங்கமே, அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை நான் இப்பொழுது வாசித்து காண்பிக்கிறேன். நான் சொல்லும் பொழுது ஒன்று உனக்கு மனதிற்குள் சந்தோஷம் வந்திருக்கும், இன்னொன்று உனக்கு சற்று பயமும் சேர்ந்து வந்திருக்கும். என்னவாக இருக்குமோ, எதனால் இருக்குமோ, என்ன எழுதியிருப்பார்களோ என்று நமக்கு தெரியாத விஷயம் ஏதேனும் எழுதி வைத்திருப்பார்களா? நமக்கு தெரியாத ரகசியம் ஏதேனும் இருக்கின்றதா? நம்மை விட அதிகமாக இவர்கள் நம் மீது ஏதேனும் கோபம் கொண்டிருக்கிறார்களா என்று நீ சிந்திக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய இத்தனை கேள்விகளுக்கும் பதில் என்னிடத்தில் இருக்கிறது. நான் இந்த கருப்பண்ணசாமி இன்று உனக்கு தரக்கூடிய வாக்கினில் நிச்சயமாக உன்னுடைய உயிரான உறவானது உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த செய்திக்காகத்தான் நீயும் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கிறாய் என்று கூட சொல்லலாம். ஒருவேளை நீ என்னிடத்திலிருந்து இதையெல்லாம் எதிர்பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் உன் அப்பன் நான் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வருவேன் என்று நீ இதுவரை எதிர்பார்த்தது இல்லை. இந்த karuppan இன்று உனக்கு கொடுக்கின்ற செய்தி நிச்சயமாக உன் மனதிற்குள் நிம்மதியை கொடுத்து விடலாம். ஏனென்றால் ஒருவர் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் குழப்பத்தோடு வாழ்வதை விட இதுதான் அவர்களின் மனதில் இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும் அல்லவா? அந்த தெளிவினைத்தான் நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ சில நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளிலெல்லாம் கஷ்டப்பட்டு மனம் நொந்து போயிருக்கிறாய். அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை துணையானது அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களின் மனதில் என்னென்ன விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ மட்டும் இங்கு தனியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ மட்டும் சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என்று யோசித்த பொழுதுதான் நான் அவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் கண்காணிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் அவர்கள் உனக்காக எழுதி மறைத்து வைத்திருந்த ஒரு கடிதத்தை கண்டு கொண்டேன். அதை வாசிக்கும் பொழுது உன் அப்பன் எனக்கே கண்கள் கலங்கிவிட்டது. அவர்கள் என்னென்ன உணர்வுகளை எல்லாம் அதில் கொட்டி எழுதியிருந்தார்கள் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, இப்பொழுது அதை நான் உனக்கு முழுமையாக வாசித்து காண்பிக்கிறேன். என் கண்ணே, நான் வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களை தாண்டி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாகத்தான் சந்தோஷம் என்பது நம் வாழ்க்கையில் முழுமையாக கிடைக்க விடாமல் செய்துவிட்டது. முழுமையான சந்தோஷத்தை எப்போது அனுபவிக்கப் போகிறோம் என்று நினைக்கும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. சிறிய சந்தோஷம் வந்தால் கூட அடுத்த நொடியே பெரிதாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து விடுகிறது. நம்முடைய பொருளாதார தேவைகளும் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் என்னிடத்தில் நிரம்பி வழியும் அன்பு மட்டும் உன் மீது குறையவில்லை. நீ என் மீது வைத்திருக்கிற அன்பினை விட அதிகமான அன்பினைத்தான் உன் மீதும் வைத்திருக்கிறேன். எது நடந்தாலும் அதுவெல்லாம் உன்னை காயப்படுத்தக்கூடாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாங்கும் போதும் உனக்கு தெரியாமல் நான் மட்டும் அதை அனுபவிக்க வேண்டும், உனக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன். ஆனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தெரியும்படி ஆகிவிடுகிறது. அந்த நேரத்தில் என்னுடைய மனது படுகின்ற பாடு, அந்த வேதனையெல்லாம் நிச்சயமாக என்னால் மட்டும்தான் உணர முடியும். நீ இப்பொழுது என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையும் அன்பும் எத்தனை பெரியது என்பது எனக்கு தெரியும். நீ என் மீது உயிரையே வைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த விதமான சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சில நேரங்களில் உன்னை கஷ்டப்படுத்தும்படி பேசுவதும் காயப்படுத்தும்படி நடந்து கொள்ளவும் ஆகிவிடுகிறது. சில நேரங்களில் கோபங்கள் வந்துவிட்டால் நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஆனாலும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உன் மனதிற்குள் அத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் மறைத்து கொண்டு என் மீது உண்மையான அன்பினை மட்டும்தான் நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த அன்பு, நீ என் மீது காட்டுகின்ற பாசம், இதுவெல்லாம் என்னை எப்போதும் மெய் சிலிர்க்க வைக்கிறது. இதற்கு கைமாறாக நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்றுதான் தெரியவில்லை. ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் உடலில் உயிர் இருக்கும் வரை நான் உனக்கு என்றுமே நன்றி கடன் பட்டுத்தான் இருப்பேன். இதுநாள் வரையிலும் நான் உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்ததையெல்லாம் இந்த கடிதத்தில் எழுதி நான் மறைத்து வைத்திருக்கிறேன். இது ஒருபொழுதும் உனக்கு தெரிய போவது கிடையாது. ஏனென்றால் இதை என்னால் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் நானே எழுதுகிறேன். என்னுடைய உணர்வுகளை இந்த காகிதத்திடம் தெரிவித்து விடுகிறேன். எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த பொழுதும் அதையெல்லாம் சாதாரணமாக தாங்கிக் கொண்டேன். ஆனால் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிற கஷ்டமானது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் நானே காரணமாக இருக்கும் பொழுது அதை நான் தான் சரி செய்ய வேண்டுமல்லவா? உன் மீது எந்த தவறும் இல்லை.
என்ன இருந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை நான் தான் சரி செய்து இருக்க வேண்டும். அது சரி செய்யாமல் விட்டதால் தான் இத்தனை பிரச்சனையும் என்பதையெல்லாம் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதனால் நீ முதலில் மனவேதனைப்படாதே. உன்னுடைய சூழ்நிலையில் இருந்து பார்த்தால் நீ சொல்வதுதான் சரி. இதுநாள் வரையிலும் நான் நம் வாழ்க்கையில் செய்த தவறுகளுக்கெல்லாம் உன் காலை பிடித்து மன்னிப்பு கேட்கிறேன். இனிமேல் இதுபோல எந்த ஒரு தவறும் நம் வாழ்க்கையில் நடந்து விடாதபடி நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவேளை என்னையும் மீறி நான் ஏதேனும் தவறுகளை செய்ய நினைத்தால் கூட நிச்சயமாக நீ என்னை மன்னித்து விடுவாய். ஏனென்றால் உன்னுடைய அன்பு என்னுடைய அன்பை விடவும் மிகவும் உண்மையாக இருக்கிறது, அளப்பரியதாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டதால் தானே உன்னிடத்தில் நேரடியாக பேச முடியாமல் இதுபோன்று கடிதத்தில் எழுதி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய உணர்வுகள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நீ கண்கள் கலங்கி விடுவாய். என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு இப்பொழுது பெரிதாக இருக்கின்றதோ அது மட்டும் ஒரு நாளும் குறைந்து விடக்கூடாது. அது குறைந்து விடும்படி நான் நடந்து கொள்ளவும் மாட்டேன். இதை நான் நம் அப்பன் கருப்பண்ணசாமி முன்னிலையில் உனக்கு செய்து கொடுக்கின்ற சத்தியம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் என்றுமே உன்னுடைய அன்பில் மட்டுமே இருக்க விரும்புகிறேன். நீ என் அருகில் இருந்தால் எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. எந்த ஒரு உறவுகளும் என் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுத்து விடாது. இப்படிக்கு உன்னுடைய அன்பான உறவு என்று உன்னுடைய உயிரான உறவு எழுதி வைத்திருந்தார்கள். என் பிள்ளையே, அவர்களின் உணர்வுகளை நீ கண்டாயா? தவறுகள் செய்தாலும் அதை மனதறிந்து அவர்கள் செய்யவில்லை. ஏதோ சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் தவறுகளை செய்து விட்டார்கள். இந்த தவறுகளை எல்லாம் மன்னித்து விட வேண்டிய பக்குவம் நிச்சயமாக உனக்கு இருக்கிறது. என் குழந்தையே, இது ஒன்றை மட்டும் நீ கடந்து வந்து விட்டால் போதும். வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமானது என்றுமே நிலைத்து நிற்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு இதுநாள் வரையும் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி உன் துணையோடு சந்தோஷமாக இருக்கும்படி மாறிவிடும். அவர்கள் மறைத்து வைத்த கடிதம் உன் கண்களுக்கு ஒரு நாளும் படப்போவது கிடையாது. இதுவெல்லாம் என் கண்களில் பட்டதால் தான் நான் உனக்கு இதனை தெளிவாக சொல்லிவிட்டேன். மேலும் இதை பற்றி நீ வேதனைப்படாமல் உன் வாழ்க்கை துணை அவர்களின் மனநிலை பற்றியும் நீ சரியாக புரிந்து நடந்து கொண்டாலே போதும். உங்களுக்குள் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் ஒரு நாளும் வந்து விடாது. என் அன்பு பிள்ளையே, உங்களுக்கு இந்த கருப்பனுடைய அன்பு என்றுமே நிறைந்திருக்கிறது.
வாழ்க்கையில் வரக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்க்கையை வெறுத்துவிடக்கூடாது. அப்பனின் இந்த வாக்கானது யார் ஒரே குடும்பத்தில் இருந்து கொண்டு அதிகமாக பேசிக்கொள்ளாமல் இருக்கின்ற தம்பதிகளுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.